அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் ஒருத்தரோட ஜாதகத்துல எட்டாம் பாவகாதிபதி பத்தாம் பாவத்திலே இருந்தார் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்களை தரும், அந்த ஜாதகரை எந்த மாதிரியான செயல்களை செய்ய வைக்கும் என்பதை குறித்து பார்ப்போமா? லக்னம் ஒண்ணு, அதுக்கடுத்து ரெண்டு, அதுக்கடுத்து மூணு, அதுக்கடுத்து நாலு, அதுக்கடுத்து அஞ்சு, அதுக்கடுத்து ஆறு, அதற்கடுத்து பாவம் ஏழு, அதற்கடுத்து பாவம் எட்டு. அந்த எட்டாம் வீட்டிற்குரிய கிரகம் ஒன்பது விட்டு ஒன்பது வரை பார்த்து விட்டோம், சரிங்களா? ஒன்பதுக்கு அடுத்த பாவமான பத்தாம் பாவத்திலே இந்த எட்டாம் அதிபதி இருந்தால் என்ன பலன்களை தரும், அந்த கிரகம் அந்த ஜாதகரை எந்த மாதிரி செயல்பட வைக்கும்? இப்ப பத்து அப்படின்னாலும் சொந்த தொழில், சரிங்களா? பெரும்பாலும் எல்லாத்துக்கும் தெரியும். பத்தாம் பாவம்னா அது எந்த ஒரு மனிதனுக்கும் சொந்த தொழிலை தரக்கூடிய பாவம் அந்த பத்தாம் பாவம். அந்த சொந்த தொழிலை எந்த அளவுக்கு செய்வாங்க அல்லது செய்ய மாட்டாங்களா? தொடர்ந்து ஒரே தொழில் செய்வாங்களா? தொழில் அடிக்கடி மாறுமா? தசைக்கு தகுந்த மாதிரி மாறுமா? தொழில் எந்த மாதிரி ஏற்ற இறக்கம் இருக்கும்? அல்லது ஒரே சீரா இருக்குமா? தொழில் எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும் என்பதையெல்லாம் அந்த பத்தாம் பாவத்தையும் பத்தாம் அதிபதி வைத்தும் தான் நாம் தீர்மானிக்க வேண்டும், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு சொந்த தொழிலை தரக்கூடிய, சொல்ல போனால் ஒரு முதலாளியாக்கக்கூடிய அந்த பத்தாம் பாவத்துல இந்த எட்டாம் அதிபதி உட்கார்ந்தா என்ன பண்ணும்? சொந்த தொழிலுக்கு கெடுக்கும், சரிங்களா? எட்டு என்ன பண்ணும்? ஒண்ணு அந்த தன்மைகளை கெடுக்கும். ஒரு ஒரு பக்கம் தன்மைகளை கெடுக்கும், இன்னொரு பக்கம் அந்த தன்மைகளை எதிர்மறையா செயல்பட வைக்கும் இந்த எட் எட்டாம் அதிபதி. இப்போ எட்டாம் அதிபதி பத்தில் இருக்கிற போது பெரும்பாலும் வேலைக்கு போகக்கூடிய நிலைகள் ஏற்படும். ஏன்னா பத்தாம் பாவம் வேலையும் குறிக்கும், அரசு வேலையும் குறிக்கும். வேலைக்கு போகக்கூடிய நிலை ஏற்படும். சொந்த தொழில் செய்ய முடியாத ஒரு தடைகளை ஏற்படும். அப்படியே மீறி சொந்த தொழில் செஞ்சாலும் இவங்க பணத்தில் செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு தொழில் ஆற்றல் திறமை எல்லாமே இருக்கும். ஆனா பணம் போடுறது வேற ஒருத்தரா இருப்பாங்க. வேற ஒருத்தர் பணத்துல இவங்க சொந்த தொழில் செய்வாங்க. முதலீடு செய்வது வேற ஒருத்தர், நிர்வாகம் பார்த்து தொழில் நடத்துறது ஜாதகர். மற்றவர்கள் பணத்தில் இவர்கள் முதலாளி ஆவாரே தவிர இவங்க பணத்தில் இவர் சொந்த தொழில் செய்ய முடியாது. அடுத்தவங்க பணத்துல சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு வேண்டுமானால் இந்த எட்டாவது தரும், சரிங்களா? அதே மாதிரி வேறொருத்தர் பணத்துல சொந்த தொழில் செய்கிற அமைப்போடு அல்லாம இந்த மாதிரியும் அமையும். சட்டத்திற்கு புறம்பான தொழிலும் செய்யக்கூடிய வேலையும் இந்த எட்டாம் அதிபதி செய்ய வைக்கும். சட்டத்திற்கு புறம்பான தொழிலை செய்ய வைக்கக்கூடிய வேலை இந்த எட்டாம் அதிபதி செய்வார். பத்துல உட்கார்ந்து அந்த தொழில் எட்டு வந்து குறுக்கு வழி அல்லவா? கெட்ட அமைப்புகளை ஒரு ஜாதகருக்கு உருவாக்கக்கூடிய தன்மையை கொண்டதல்லவா அந்த எட்டு. அப்ப என்ன பண்ணு? குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க வைக்கும், குறுக்கு குறுக்கு வழியில் தொழில் செய்ய வைக்கும். அந்த குறுக்கு வழி தொழில் என்ன? சமூகத்தால் அங்கீகரிக்கப்படாத சமூக விரோத தொழில் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சட்டத்திற்கு புறம்பான தொழில். இப்போ நாம கூட டிவியில எல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, செய்தியா பரபரப்பா பேசப்பட்டது, கொலை நடுங்கக்கூடிய செய்தி. இந்த விழுப்புரத்துல சாராயத்தை குடிச்சிட்டு பல பேர் செத்து போனாங்க பார்த்தீங்களா, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு பல வருஷமா அங்க கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்கிறாங்க. அது போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே. சட்டத்திற்கு புறம்பான தொழிலை சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய அந்த சட்ட அமைப்புக்கு பக்கத்திலேயே பல வருடம் அவங்க சாராயம் வித்துட்டு இருந்திருக்கிறாங்க. அதை குடிச்சு பல பேர் செத்ததுக்கு அப்புறம் தான் அங்க பல வருஷமா அங்க கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்கிறாங்கன்னு ஊர் உலகத்துக்கெல்லாம் தெரியும். அந்த மாதிரி சட்டத்திற்கு புறம்பான தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு இந்த எட்டாவது பத்து இருக்கிற ஜாதகத்துக்கு ஏற்படும். அது ஏதோ இந்த கள்ளச்சாராயம் விற்கிறது, இந்த போதைப் பொருள் விற்கிறது, கஞ்சா விற்கிறது மட்டும் அல்லங்க, தங்கம் கடத்துறது சட்டத்துக்கு புறம்பான தொழில் தானே. இப்ப எட்டாவது குருவாய் பத்தில் இருக்கிறாரு, தங்கத்தை கடத்துவாங்கல்ல, சுக்கிரன் எட்டாவது பத்தில் இருக்கிறாருன்னு வைங்க. கலைப்பொருட்கள் கடத்துவாங்களே, சிலையெல்லாம் கடத்துறாங்களா, அருமையான கலை பொருட்களை எல்லாம் சிலைகளை கடத்தி, கடவுள் சிலையெல்லாம் கடத்தி விற்கிற அயோக்கிய நாய்கள்லாம் இருக்கிறாங்களா. அந்த மாதிரி சாராயம் விற்கிறதோ, கள்ளச்சாராயம் விற்கிறதோ, அல்லது இந்த போதைப் பொருட்கள், இந்த கஞ்சா கிஞ்சா அந்த அப்படின்னு இதெல்லாம் சொல்றாங்களே, அந்த மாதிரி ச சட்டத்திற்கு புறம்பான தொழில்களை செய்யறதோ, அல்லது இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை, விலை மதிப்பில்லாத பொருட்களை இங்கிருந்து அந்த நாட்டுக்கு கடத்துறது, அந்த நாட்டு இந்த நாட்டுக்கு கடத்துறது, இப்படி கடத்தல் பொருள் தொழில் செய்யறாங்கல்லவா, தங்கம் கடத்துறது, கலைப்பொருட்கள் கடத்துறது, இந்த மாதிரி உயர்ந்த விலை மதிப்பில்லாத பொருட்களை கடத்துறாங்கல்லவா, அதுவும் சட்டத்திற்கு புறம்பான, அதுதான சட்டத்திற்கு புறம்பான தொழில். அது வருது இல்லைங்களா. இந்த சாராயம் விற்கிறது, இந்த போதைப் பொருள் மட்டுமல்ல, இந்த மாதிரி தொழில்களையும் சட்டத்திற்கு புறம்பான தொழில்களையும் செய்யக்கூடியது அந்தந்த எந்தெந்த கிரகம் வந்து அந்த பத்தாம் பாவத்தில் உட்காருது, எட்டு ஆதிபத்தியம் எந்த கிரகமா இருக்குது, அந்த அடிப்படையில் அது உயர்ந்த அதாவது நிறைய பணம் புழங்குற ஒரு மதிப்பான பொருளா இருந்தாலும் அது சட்டத்துக்கு விரோதமா செய்யக்கூடிய அந்த மாதிரியும் இந்த எட்டாவது பத்தில் இருக்கிறப்போ செய்ய வைக்கும். அதோட கெட்ட செயல்ல புகழடை வைக்கும் ஜாதகரை. எட்டாவது பத்து, பத்து வந்து புகழையும் குறிக்கும், பதவி புகழெல்லாம் குறிக்கும். எட்டாவது பத்தில் இருக்கிறப்போ கெட்ட செயல் மூலமா அந்த ஜாதகருக்கு புகழடை வைக்கும். சிலருக்கு வந்து அப்படியே என்னை ஒரு மாதிரியை பார்ப்பாங்க, நீ என்ன லூசா, கெட்ட செயல் மூலமா யாருக்காச்சும் புகழ் கிடைக்குமா, என்னையா பேசி பேசிட்டு இருக்கிறீங்க, அது எப்படி கெட்ட செயல் மூலமா புகழ் கிடைக்கும், என்னப்பா அது ஜோதிடம் இது அப்படின்னு சிலர் அப்படியே என்னை எப்படி இருக்கும் கோபமா கூட பார்ப்பாங்க. கெட்ட செயல் செஞ்சா என்ன பண்ணுவாங்க எல்லாரும், என்ன கேடு கெட்ட நாய், பொறுக்கி, அயோக்கிய, தெல்லவாரி இப்படித்தானே பேசுவாங்க, அது எப்படி புகழ் வரும் அப்படின்னு கேட்கலாம் இல்லைங்களா. அதுவும் பெண்களா இருந்தா எப்படி பேசுவாங்க, கொள்ளையில போட நாய், நாசமா போட, நிர்மாணமா போட, பாடையில போக, கட்டி திண்ணி இப்படித்தானே பேசுவாங்க கெட்ட செயல் செய்யறவங்க. அது எப்படி புகழ் வரும், அது எப்படி ஜனங்க புகழுவாங்க அப்படிங்கிற கேள்வி வரலாம். சரிங்களா? இந்த கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க பாருங்க, கட்ட பஞ்சாயத்து அவங்கெல்லாங்க காசு கொடுத்தோம்னா சரிங்க, எந்த பிரச்சனையும் சரிங்க முடிச்சு கொடுத்துருவாங்க. அது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, பணத்தை மட்டும் கொடுத்தோம்னு வைங்க, பிரச்சனை முடிச்சு கொடுத்துருவாங்க. அது அரசாங்க அதிகாரி சம்மந்தப்பட்டதா இருந்தாலும் சரி, அது போலீஸ் காவல் நிலையமா இருந்தாலும் எங்க இருந்தாலும் சரிங்க, எந்த பிரச்சனையும் சரிங்க, நீ காசு மட்டும் கொடுங்க, முடிச்சே விட்டுருங்க. நல்லா ஆள் வச்சிருக்கிறாங்க, பெரிய ஆளுங்களை, பெரிய பெரிய இடத்துல எல்லாம் தொடர்பு அடிக்கிறாங்க, பணத்தை அடிக்கிறாங்க, பிரச்சனை முடிச்சிடுறாங்க. சொல்றாங்க பாத்தீங்களா, புகழ்ந்து சொல்லுவாங்க. இதையே இதைய ஜனங்க அதெல்லாங்க பெரிய லெவலுக்கு பண்றாங்க, காசு கொடுத்து எல்லா பிரச்சனையும் முடிச்சிடுறாங்க. இதுதான் கெட்ட செயல்ல வரக்கூடிய புகழ். அப்படித்தான் பிரச்சனை முடிக்கிறேன்னு நியாயத்தையும் நீதியும் நிலைநாட்டக்கூடிய சனீஸ்வர பகவானாட்ட ஆஹ் நல்ல பிரச்சனை செய்வாங்க. காசு யாரு கொடுக்குறா? நீதி நிலைநாட்டுக்கூடிய அளவுக்கு பிரச்சனையை சனி பகவான் மாதிரி செய்யக்கூடியதல்ல. யாரு பணம் கொடுக்குறா அது கெட்டதுனால அதெல்லாம் கிடையாது. காசு யாரு கொடுக்குறா அது கெட்டதா இருந்தாலும் அவங்களுக்கு சாதகம் முடிக்க வேண்டியது. தப்பு பண்ணவங்களே இருந்தாலும் சரி, காசை கொடுக்குறியா அதை வாங்கிட்டு செஞ்சு கொடுக்கறதுக்கும் ஆளுங்க இருக்கிறாங்க. எல்லா துறையிலையும் ஆளுங்க இருக்கிறாங்க. எல்லா துறையிலையும் கெட்டது நல்லதா கிடையாது. காசு கிடைக்குதா இந்தா எதா இருந்தாலும் முடிச்சு கொடுக்குறேன். நீங்களே எத்தனையோ செய்தியில தொலைக்காட்சியில பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, சரிங்களா? அப்படி கெட்ட செயல் பணம் கொடுக்கறவங்களுக்கு பிரச்சனை முடிச்சு கொடுக்க வேண்டியது, முடிச்சு கொடுக்கறதுக்கு ஆளுகளும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்ட பஞ்சாயத்து தொழில் பண்றாங்க இல்லைங்களா, அவங்கள பாராட்டுறது புகழ்றது நீங்களும் பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படிப்பட்ட கெட்ட செயலில் வரக்கூடிய புகழ்தான் அவர்கள் கிடைக்கக்கூடிய அந்த பிரபலம். அதுலேயும் ஏதோ ஒரு சங்கத்திலேயோ ஒரு தொழில் சங்கத்திலேயோ அல்லது அந்த வியாபாரம் பண்ற கடைகள் சங்கம் இருக்கு, அந்த மாதிரி சங்கங்கள்லையோ ஒரு கட்சியிலையோ எப்படியோ காசு கொடுத்து பதவி வாங்கிடுவாங்க. காசு கொடுத்து கிடைக்காது, எந்த எதுல வேணாலும் பதவி, எந்த எங்க வேணாலும் பதவி கிடைக்கும். பணம் கொடுத்தா போதும், பதவி கதவை தட்டி கொடுத்து பண்ணாங்க பதவி வச்சுக்காங்க, எந்த பதவி வேணுங்க, பணம் கொடுத்தா போதும் கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு எல்லாமே நாட்டுல எந்த அமைப்பு போனாலும் சரி, பணம் கொடுத்தா சரி ஆர்டர் அப்படி செல்லுல அடுத்த செகண்ட் பதவிக்கு உங்களுக்கு ஆர்டர் வந்து அந்த அளவுக்கு கேவலமான நிலையில் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? அப்படி காசு கொடுத்து ஏதோ ஒரு பதவி வாங்கிக்க வேண்டியது, ஒரு விசிட்டிங் கார்டு அடிச்சுக்க வேண்டியது, ஒரு ஆபீஸ் போட்டுக்க வேண்டியது, அப்படி பிரச்சனை முடிக்கிறவர் இவர். வர்றவங்கள யார் வேணாலும் போல பணத்தை கொடுத்தா சரி. அப்புறம் அது எந்த பிரச்சனை நல்லதா கேட்டால் அதெல்லாம் கிடையாது, காசை வாங்கிட்டு முடிச்சு கொடுக்க வேண்டியது. இன்னைக்கு கூட பார்த்தீங்களா, உயர் நீதிமன்ற நீதிபதி சொல்லிக்கார் பார்த்தீங்களா, உங்களுக்கு என்ன கட்ட பஞ்சாயத்து பண்றக்க மக்களால் ஓட்டு போட்டாங்கன்னு எவ்வளவு கோவமா கேட்டார் பார்த்தீங்களா. ஏடிஜிபி அரெஸ்ட், இல்லை கட்ட பஞ்சாயத்து விவகாரம் அந்த லெவல்லையும் இருக்கு, கீழ் லெவல்லையும் அப்படியே படிப்படியே கீழ் லெவல்லையும் இருக்கு. அதுல சாட்டி பட்டை கிளப்புறாங்க பணம் தெரியுங்களா, லட்ச லட்சமா கொ கொள்ளை அடிக்கிறாங்க, கோடி கோடியே பணம். அதுலையும் கூட ஜனங்க கொடுத்துட்டு அவங்கெல்லாம் அதெல்லாம் அருமையா காசு கொடுத்தா போதுமாப்பா, பணம் கொடுத்தா போதும், எல்லாம் ஜம்முன்னு முடிச்சு. இதுல புகழ் வேற.
பண்றது அயோக்கியத்தனம். இந்த அயோக்கியத்தனத்தை கூட காசு கொடுத்து அந்த அயோக்கியத்தனத்தையும் பாராட்டுறது புகழ்றது இருக்குது அல்லவா? இதுதான் கெட்ட செயலின் மூலம் பிரபலம் அடைவது, நல்ல வாங்கிறது, புகழடைவது. சரிங்களா? அதே மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடிய அமைப்பையும் இந்த எட்டாவது பத்தில் இருக்கிற நம்பிக்கை துரோகம் செய்வார். எல்லாத்துக்கும் யாரா இருந்தாலும் சரி, பணம் போட்டு தொழில் செய்ய சொல்றாங்க இல்லைங்க, அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. கட்ட பஞ்சாயத்து சொல்லி பிரச்சனை முடிச்சு கொடுக்க வர்றாங்க, அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. இந்த பதவி காசு கொடுத்து பதவி வாங்குறாங்க பாருங்க, வாங்குறவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. வாங்கிட்டு அந்த பதவியை வச்சு யாருக்கு வேணா நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க என்று ஜோதிடத்தினுடைய விதி சொல்லுது. இந்த எட்டாவது பத்தில் இருக்கிற போது அப்படியெல்லாம் அந்த ஜாதகரை செயல்பட வைக்கும் என்று கூறி அடுத்த காணொளியில் இந்த எட்டாம் பாவகாதிபதி பதினொன்னாம் பாவத்தில் இருந்தார் என்கிற அந்த விதி என்ன சொல்லுகிறது? நாம பேசுறது ஒரு விதி தான், நான் பல காணொலியில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? நூத்தி நாற்பத்தி நாலு விதியில ஒவ்வொரு ஒரு காணொலிக்கு ஒரு விதி பேசுறோம். அதுல வந்து சூரியனும் சந்திரனும் வந்து ஒரு ஆதிபத்தியம், சரிங்களா? மற்ற கிரகங்கள் ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கும். அதுல ஒரு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியமும் இன்னொரு ஆதிபத்தியம் கெட்ட ஆதிபத்தியம் இருக்கும். எட்டாதிபத்தியமாக இன்னொரு நல்ல ஆதிபத்தியம் இருக்கும். அப்ப பலன்கள் அந்த ஜாதகருக்கு கலந்து வரும் என்பதை இந்த தருணத்தில் சொல்லி அடுத்த காணொலியில் எட்டாம் பாவாதிபதி பதினொன்னாம் பாவத்தில் இருந்தால் என்கிற அந்த விதி என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களோடு உங்களை சந்தித்து பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். விடைபெறுகிறேன். வணக்கம்.